வணக்கம் ஜிஎஸ் ஃபார்ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனதர் ஒரு டீட்டெயில்டான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்ன வாகனம் அப்படின்றத சொல்கிறேங்க. இன்னைக்கு டேவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்கனாமிக்கல், அதாவது என்னோட பட்ஜெட்டே வந்து ஆன்ரோடு ஒரு 5 lakhs தான் இருக்குது. அந்த 5 lakhsல ஒரு புது கார் வாங்க முடியுமா? எனக்கு பெட்டரான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வரணும், பெட்டரான ரிலையபிலிட்டி இருக்கணும், அடிப்படை ஃபீச்சர்ஸ் இருக்கணும், இந்த மாதிரி கேட்கக்கூடியவங்களுக்கான காராக தான் இது இருக்க போகுது. ஆன் ரோட் 5 lakhsல கிடைக்கக்கூடிய ஒரு மைக்ரோ எஸ்யூவி அப்படின்னு சொல்லி அந்த பிராண்ட் கால் பண்ணுறாங்க. பட் அது மைக்ரோ எஸ்யூவி இல்லைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னைக்கு நாம எடுத்துட்டு வந்திருக்கிற கார் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மாருதி எஸ்பிரஸோவோட VXI மாடலுங்க. VXI மாடலை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட் 5 lakhs கிட்ட பிரைசிங் வருது. இந்த 5 lakh ப்ராக்கெட்ல கார் வாங்குறது சரியா வருமா? ஏன்னா இதை தாண்டி ஒரு 1 or 2 lakhs போட்டால் பலினோ போக முடியுது, ஸ்விஃப்ட் போக முடியுது, Hyundai i20, i10 இதோட பேசிக் மாடல்ஸ்லாம் போக முடியுது. அப்போ இந்த 5 lakhsக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் ஆகிறது கரெக்டானு கேட்டீங்கன்னா உங்களோட யூசேஜ் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 70% சிட்டி யூசேஜ் தான் இருக்கும், ஒரு 30% ஹைவேஸ் போவீங்க. வீட்டில் பெண்கள் ஓட்டுவதற்கான காராக நீங்கள் இதை பார்க்குறீங்க, சிட்டிக்குள்ளே அதிக ஓட்டம் இருக்கும் அப்படின்றப்ப இந்த மாதிரி ஒரு காம்பேக்ட் கார்ஸ் எஃபிஷியன்சி ரீதியாகவும் வந்து பெட்டராக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்மில் வந்து இந்த செலவுகள் மெயின்டெனன்ஸ் ரீதியாகவும் பெட்டராக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த மாருதி எஸ்பிரஸோவோட VXI model அதில் என்னெல்லாம் கிடைக்குது, ஒரு பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி தெளிவாக இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள்ள ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இன்னைக்கு இந்த வாகனத்தை ரிவ்யூ கொடுத்து போன ஈரோடை சேர்ந்த Sri City Auto ஷோரூமுக்கு ஒரு மாசமான ஷோரூம் கொடுத்தலாம். நீங்கள் மாருதி நிறுவன கார்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ரீச் அவுட் பண்ணுங்க, ஒரு பெட்டரான யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
Ignition on, feel the fire. Red line rising, hearts go higher. Go wishing car, no fake talk.
எப்பவுமே ஒரு காரோட சேஃப்டிங் அதை பற்றி பேசிட்டு தான் மீதம் விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிப்போம். இங்கே மாருதி எஸ்பிரஸோ அப்படின்னு வரும்போது இது வந்து ஹார்ட் டெக் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் வடிவமைச்சு எடுத்து வந்திருக்காங்க. கர்வ் வெயிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 700 to ஒரு 760 அந்த கிலோகிராம்ஸ்குள்ளே தான் இருக்குது. ஸோ ஒரு லைட் கர்வ் வெயிட் கொண்ட ஒரு வாகனமாக தான் இதை நம்மளால் பார்க்க முடியுது. 6 ஏர் பேக்ஸ் இன்னும் அப்டேட் பண்ணல, டியூவல் ஏர் பேக்ஸ் தான் வச்சிருக்காங்க. ABS, EBD, electronic stability program கிடைக்குது. ஹில் ஸ்டார்ட் அசஸ் கண்ட்ரோல் அப்படின்றது நீங்கள் ஆட்டோமேட்டிக் வெர்ஷன், AMT versions போகும்போது எடுத்துக்க முடியும். நீங்கள் AMTயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த VXI model இருந்து நம்மளால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்ட்ரக்சரலாக கேட்டிங்கன்னா ஆவரேஜ் அட் it's best அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஒரு சிட்டி யூசேஜுக்கு ஓகேவான கார் தாங்க, அதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. எக்ஸ்டீரியர் ஷீட் மெட்டல் குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஜலாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, டீசென்ட் அனஃபாக இருக்குது. இந்த வாகனத்தில் என்னெல்லாம் கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்குது அப்படின்றத ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். வாங்க இப்போது மேஜரான விஷயமான என்ஜின் அதை பற்றி பேச ஆரம்பிக்கலாம்.
என்ஜின் பொறுத்த வரைக்கும் ஒரு 1 litre 3 cylinder natural aspirated engine தான் இங்கே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 65 bhp பவரும் 89 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க்கும் ஜென்ரேட் பண்ணுது. நம்ம பவர் டு வெயிட் ரேஷன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 85 bhp per டன்னாக இருக்குது. ஸோ பவர் டெலிவரி நல்ல ஒரு லீனியரான ஒரு சர்ஜ் இருக்கும். அண்டர் பவராக உங்களுக்கு ஃபீல் ஆகாது. நீங்கள் 4 பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணீங்கனாலும் நல்லா கன்வீனியன்ட்டாக தான் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 சீட்டரை தான் நான் கன்சிடர் பண்ணுறேன். இந்த இன்ஜினோட ரியல் டைம் மைலேஜ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ளே எப்படி இருந்தாலும் வந்து 16 17 வரைக்கும் எடுக்க முடியும். ரொம்ப ஹெக்டிக்கான டிராஃபிக்னா பேர் மினிமம் ஒரு 14 அது கிடைக்கும். ஹைவேஸில் 20ங்கிறதுலாம் சர்வசாதாரணமாக இருக்கும். இதில் சிஎன்ஜி வெர்ஷன்லாம் போகிறீங்கன்னா 30க்கு மேலே கிடைக்கும். ஸோ இதுதான் எஸ்பிரஸோட மைலேஜை பொறுத்து. பர்ஃபார்மன்ஸில் குறைய இருக்காதுங்க. என்ஜினோட வைப்ரேஷன்ஸ் கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக வெளியில் தெரியுது, ஸ்லைட்டாக அந்த 3 சிலிண்டர் ரம்பிள் தெரியுது. பட் இன்டீரியரில் முடிஞ்ச வரைக்கும் அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஸ்டேரிங்கில், அதுக்கப்புறம் நம்ம கையில் வைப்போம்லங்க, அந்த இடத்துலலாம் பயங்கரமாக வைப்ரேஷன்ஸ் அப்படின்றது எவிடென்ட்டாக ஃபெல்ட் ஆகலை. ஸோ என்ஜின் பொறுத்தது தான். இன்சுலேஷன் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. மேலேயும் இன்சுலேஷன் கொடுக்கல, கீழேயும் கொடுக்கல. லைனர்ஸ் இன்சுலேஷன் பேக்ஸ் இல்லை இன்சுலேஷனுக்கான கன்சீல்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாடல் எதுவும் இல்லை. ரோட் நைஸ் டயர் நைஸ்ங்கிறது எவிடென்ட்டாக உங்களுக்கு கேட்குங்க. ஃப்ரண்ட் ஸ்டைலிங் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து குவாக்கியான டிசைன் தான். நிறைய பேர் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்த இடம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே சொல்லலாம். கொஞ்சம் போலரைசிங்கான ஒரு லுக் தான் வச்சுக்கோங்களேன். ஃப்ரண்ட்ல கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்றது என்னோட அபிப்பிராயம். 180 mm இந்த வாகனத்தோட கிரவுண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the ரோட்ஸை டேக்கிள் பண்ணுதுங்க. உங்களுக்கு சங்கியான ஒரு கிரில், அன்பாயிண்டட் கன்சோல் தான். இது வந்து அடிபாடுகளுக்குலாம் நல்லா தாங்கும். நீங்கள் எங்கேயாவது ரக்டாக ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாங்கும். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. பம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் டீசென்ட். உங்களுக்கு ஹெட்லாம்ப்ஸ் கேட்டிங்கன்னா ஒரு ஹாலஜன் பல்ப் கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேஷாக இருக்கும். நீங்கள் அப்கிரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எஸ்பிரஸோக்கு ஒரு ஃபேஸ் லிஃப்ட் மாதிரி வந்துச்சு. கொஞ்சம் அக்ரெசிவான ஒரு டிசைன் கொடுத்து அப் மார்க்கெட் ஸ்டைலிங்கில் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக இது வந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு காராக தான் இருக்கும். வீல் பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2380 mm இந்த பர்டிகுலர் மாடலோட வீல் பேஸாக இருக்குது. இது கூட காம்படிட்டர் இருக்கிற வாகனங்களோட கம்பேர் பண்ணி வீல் பேஸை காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. டோஸை பொறுத்த வரைக்கும் ஹெவியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெஜிலாக தான் இருக்கும். உங்களுக்கு இதில் வந்து பெரிதான ஒரு ஹெஃப்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது இந்த காம்பேக்ட் செக்மெண்ட்டில். சாவியை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு கீ தான் கொடுத்துருக்காங்க. ஓஆர்விஎம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக் கிடைக்குது. மேனுவலி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான். எதுவுமே எலக்ட்ரானிக்கல் அட்ஜஸ்டபிள் அண்ட் ஃபோல்டபுள் அப்படின்றது கிடையாது. டிசைன் எலிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்தட்டிக்கலி பெருசாக எதுவும் கொடுக்கல. உங்களுக்கு சிம்பிளான ஒரு பாக்ஸி ஷேப்பில் தான் போயிருக்காங்க. நம்ம ரூஃப் ரெயில்ஸ் கிடைக்காதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பர்டிகுலர் மாடல் ரூஃப் ரெயில்ஸும் கிடையாது. டயர் ப்ரொஃபைல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 165 70 R14 steel wheel, ஃப்ரண்ட்ல டிஸ்க், ரியரில் ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. இன்சுலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனர்ஸ் வந்து பிளாஸ்டிக் லைனர் செமி கன்சீல்டாக இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து அந்த கன்சீல்மெண்ட்டோ டேம்பிங்கான விஷயங்களோ எதுவும் பார்க்க முடியல. மேலே டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபெண்டரில். சாவியை பொறுத்த வரைக்கும் ஒரு கீ வந்து பார்த்தீங்கன்னா லாக் அன்லாக்கோட கொடுத்துருக்காங்க. இன்னொரு கீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் கீ தான். சரிங்களா? சென்ட்ரல் லாக்கிங் ஆக்சுவலாக கிடைக்குது இந்த மாடலில். விண்டோ ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டிஎலோ கிடைக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஆக்சுவலாக வந்து ஒரு சாப் ஆஃப் இருக்குது. பட் வந்து நீங்கள் தலையை வச்சீங்கன்னா உங்களுக்கு ஐ சைட்டில் அது வந்து ஒரு நெருடலாக கொடுக்கல, அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்குங்க உள்ள. பட் இன்டீரியர் வந்து ஃபுல் பிளாக்ல போயிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு சில பேருக்கு லாங் ட்ராவலில் மேபி அந்த ரூமியராக இல்லாத ஒரு ஃபீலை கொடுக்கலாம். சஸ்பென்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்ல மேக்பர்சன் ஸ்டாட்ங்க, ரியரில் வந்து டார்ஷன் பீம் கால் ஸ்ப்ரிங்கோட தான் போயிருக்காங்க. நீங்கள் சிஎன்ஜி மாடல் போனீங்கன்னா மட்டும் ஃப்ரண்ட்ல ஸ்டெபிலைசர் பார் அப்படின்றது ஆட் ஆகி கிடைக்குது.
நல்ல கம்ஃபர்டபுளான சஸ்பென்ஷன். உங்களுக்கு நம்ம இதோட 1 lakh kilometre review ஒன்று போட்டிருப்போம், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த விதமான ரோட்ஸில் கொடுத்தீங்கனாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஷனாக தான் இங்கே இருக்குது. என்ன பவர் விண்டோஸ் அப்படின்றது வந்து ரியரில் மிஸ் அவுட் ஆகுது, உங்களுக்கு மேனுவலாக தான் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பவர் விண்டோஸ் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் கிடைக்குது. ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு 100 வரைக்கும் ஓகேங்க. அதை தாண்டி வந்து இந்த வண்டியில் போக வேண்டாம். நீங்கள் சிட்டி கம்யூனிட்டிக்கு வந்து ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரொம்ப காம்பேக்டான வண்டிங்கிறனால நீங்கள் பார்க் பண்ணுறதுக்குலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிரேக்ஸை பொறுத்த வரைக்கும் பெட் ஸ்பாஞ்சியர் தான். ஸ்டீரிங் பொறுத்த வரைக்கும் ஃபீல் அண்ட் ஃபீட்பேக்லாம் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஸோ டிரைவபிலிட்டி ரீதியாக, அதாவது ரைட் ரீதியாக இதுதாங்க விஷயம். அடுத்து இந்த வாகனத்தில் ரியர் ப்ரொஃபைல். ரியரில் டீஃபாகர் வைப்பர் எதுவுமே கிடைக்கல. டீஃபாகர் மட்டுமாவது கொடுத்துருந்துருக்கலாம். ஒரு ஹை மோட்டர் ஸ்டாப் லாம்ப்ஸ் மட்டும் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. டெய்ல் லேம்ப் கிளஸ்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான கன்சோல், ஹாலஜன் தான். இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், ரிவர்ஸ் கைட் லேம்பாக இருக்கட்டும், உள்ள அந்த டெய்ல் லேம்ப் கன்சோலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஹாலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. 4 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு வந்து பூட் ஸ்பேஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 250லேருந்து 270 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கிடைக்குது. இப்போ நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு பேக் பேக் எடுக்கிறீங்க, ஒரு நிமிஷம் காமிக்கிறேங்க. நம்ம கேமரா பேக் சைஸில் இந்த மாதிரி ஒரு பேக் பேக் எடுக்கிறீங்கன்னா இதில் ஒரு 4 பேக் வைக்கலாம். ட்ராலி வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ட்ராலியும் வைக்கலாம். அதுக்கான ஸ்பேசிங் அப்படின்றது இங்கே இருக்குது. ஸ்பேர் டயரை பொறுத்த வரைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணல, அதே 14 இன்ச் டயர்ஸில் தான் போயிருக்காங்க. பார்சல் ட்ரே அப்படின்றது இங்கே போட முடியுமான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. 60/40 ஸ்பிட்டும் இங்கே இல்லைங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லி ஃபோல்டபாக தான் கொடுத்துருக்காங்க. பூட் ஸ்பேஸ் வந்து ஒரு 4 பேர் போகிற ஃபேமிலிக்கு ஓகேவா இருக்கும். டெஃபினட்டாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. சொல்ல மறந்துட்டேங்க, பூட் நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த கீயை வச்சு மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ கீ அப்படின்றது மெண்டேட்ரி. சரிங்க, இப்போ இந்த வாகனத்தோட ரியர் சீட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். உள்ள இன்க்ரெஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக அழகாக உள்ள வரலாம். நான் ஒரு 5.7 ஃபீட் இருக்கிறேன். இன்க்ரெஸும் சரி எக்ரெஸும் சரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெரியவங்களும் ஏறி இறங்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு சிரமத்தை கொடுக்காது. ஏன்னா 180 mm தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படிங்கும் போது. ஓகே, இன்டீரியர் ஸ்பேசிங் அப்படின்னு பார்க்கும்போது உள்ளே வந்து உட்காந்த உடனே அந்த பிளாக் டெஃபினட்டாக வந்து ரூமியரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கல. மேலே ரூஃப் வந்து ஒயிட்டில் இருக்குது, சைடில் கொஞ்சம் ஒயிட் பண்ணியிருக்காங்க, அதாவது லைட் சிமெண்ட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு ஸ்பேசிங். லாங் ட்ராவல் போகும்போது மேபி அது உங்களுக்கு தோணலாம். எனக்கு ஹெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமான ஒரு ஹெட்ரூம் இருக்கும், தெரியுதுங்களா? நீங்கள் 6 ஃபீட் இருந்தீங்களாலுமே மேலே தலை உரையாது. பட் ஹெட்ரெஸ்ட் வந்து 2 ஃபிக்ஸ்டு ஹெட்ரெஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு எந்த விதத்துலையுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லை. ஒரு ஃபிக்ஸ்டு ஹெட்ரெஸ்ட்டை தூக்கிட்டு ஒரு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருந்துருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும். பட் சீட்டோட குஷனிங் நல்லா இருக்குங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக உள்ள உட்கார முடியும். முதுகுக்கான சப்போர்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஷோல்டருக்கு எந்த என்ஹான்ஸ்மெண்ட் இல்லை, பட் முதுகுக்கு வந்து டீசெண்டான ஒரு சப்போர்ட் இருக்குது. இங்கே அண்டர் தை சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? உங்களுக்கு அண்டர் தை சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேக் ஆகுது. நீங்கள் காலை நீட்டி உட்காந்திங்கனாலும் இந்த இடத்துல வந்து இந்த ஸ்பேசிங் தெரியும் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். லெக் ஸ்பேஸ், நீ ஸ்பேஸ் தாராளங்க, அதெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். மாருதி சுசுகி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள லெக் ஸ்பேஸ் அண்ட் நீ ஸ்பேஸ்ல நல்லாவே ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து வரலாம். கீழே ஹம்புமே பெரிய ஹம்ப் கிடையாது, ஒரு சின்ன ஒரு பிளே தான் பண்ணியிருக்காங்க. Rear AC vents miss out தான். ஓகேங்க, 2 அடல்ட் கன்வீனியன்ட்டாக உட்காரலாம். 2 அடல்ட் ஒரு குழந்தை அப்படின்றது இங்கே கரெக்டான ஃபிட்டாக இருக்க போகுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குவாக்கியான டிசைன் தான் போயிருக்காங்க. இங்கேயுமே வந்து சென்டர் கன்சோல் அந்த ஓடோமீட்டரை போட்டு அதை நான் பேசுகிறேங்க, உங்களுக்கு பேசுகிறேன். பட் நிறையா பேனல்ஸுங்க, அதாவது மல்டிபிள் பேனல்ஸ் இங்கே இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய டைம் கழட்டி போட்டுறாதீங்க, ரேட்டில் ஆப்வியஸ்லி ஆகும். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் சாஃப்ட் பிளாஸ்டிக் எதிர்பார்க்க முடியாது, இல்லை ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் எதிர்பார்க்க முடியாது. பட் Quality of materials compared to competitors இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பற்றியும் பேசலாம். இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா IRVM பொறுத்த வரைக்கும் மேனுவல் அட்ஜஸ்டபுளாக கூட இல்லை. ஒரு ஹாலஜனில் வந்து கேபின்லாம் போட்டிருக்காங்க. சன் வைசஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சன் வைசஸ்லேயுமே எதுவுமே கொடுக்கலங்க. அதுவுமே எனக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு வேனிட்டி மிரர் கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி என்னோட அபிப்பிராயம். க்ளவ் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமமான க்ளவ் பாக்ஸ். ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காருக்கான ஒரு குட்டி நிக்நாக்ஸ், டாக்குமெண்ட்ஸ், மற்ற விஷயங்கள்லாம் பிளேஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்குது. இதுலலாம் பெருசாக குறை சொல்ல முடியாதுங்க. ஃப்ரண்ட்டில் நமக்கு இந்த MID cluster அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து ஒரு கால்குலேட்டர் கைண்ட் ஆஃப் ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பேசிக் தான், பட் it does it ஜாப்னு வச்சுக்கோங்களேன். பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நமக்கு கொடுக்குது. ட்ரிப் பி, ட்ரிப் பி, அதுக்கப்புறம் வந்து ஆவரேஜ் ஃபியூல் எக்கானமிலாம் காமிக்கிற மாதிரி தெரியல. மேலே வந்து ஸ்பீடோ மீட்டர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்பிளே இருக்குது. இந்த இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பேசிக்கான ஒரு ஸ்மார்ட் பிளே டாக் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட இருக்குது. ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் தாங்க. நீங்கள் டாப் ஆஃப் லைன் போனீங்கனாலும் இந்த VXI பொறுத்த வரைக்கும் ஆடியோ கேட்போம். ரொம்ப ஒரு பேசிக்கான செட்டப் தாங்க. இதுலேருந்து பிரம்மாண்டமாக எதிர்பார்க்க முடியாது. ப்ளூடூத் இருக்குது, FM இருக்குது. நீங்கள் வேணும்னா இதை மாற்றிக்கலாம். இந்த செட்டை மட்டும் கழட்டிட்டு போட்டுக்கலாம். இங்கே ஷோரூம்லேயே கிடைக்கும். ஒரு touch screen infotainment system. Front power windows operate பண்ணுறதுக்கான ஸ்விட்சஸ் இங்கே தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மேனுவல் ஏசி தான். உங்களுக்கு டாப் ஆஃப் the line போனீங்கனாலும் auto climate control அப்படின்றது கிடைக்கிறது இல்லை. பட் it does it ஜாப்ங்க. பேசிக்காக அந்த கூலிங் அப்படின்றது வந்து டீசென்டான ஃபார் this vehicle. கண்டிப்பாக சன்ஃபிலிம்ஸ் போட்டுக்கோங்க இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். கீழே ரெண்டு கப் ஹோல்டர், ஒரு 12 வோல்ட் அடாப்டர் போட்டிருக்காங்க சார்ஜிங் ப்ரொவிஷனுக்கு. ஸ்டீரிங் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டீரிங்கில் டில்ட் அட்ஜஸ்ட்மெண்ட், டெலஸ்கோபிக் அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாவது கிடைக்குன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. மெயின் விஷயம் வந்து விசிபிலிட்டி ரீதியாக பேசணும். நம்ம உள்ளே உட்கார்றப்போ இதில் வந்து சீட் ஹைட் அட்ஜஸ்ட் அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எதுவும் இல்லை. பட் எனக்கு ஹூ கிளியராக தெரியுது. நான் வந்து ஒரு 5.7 ஃபீட் இருப்பேன், எனக்கு நல்லா கிளியராக தெரியுது. பிளைண்ட் ஸ்பாட்ஸ் பெருசாக எதுவும் உருவாகலை. இது மேபி ஹில் ஸ்டேஷனில் இந்த பில்லர் மறைக்கலாம். மற்றபடி வந்து ஒரு காமன் மேனுக்கு எந்த விதத்துலையுமே வந்து இன்டரப்ட் ஆகாமல் அழகான ஒரு எர்கனாமிக்ஸில் தான் இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஏபிசி பெடல்ஸ்க்குள்ள இன்டரப்ஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது இல்லை. பட் ஒரு டெட் பெடல் கொடுத்துருந்துருக்கலாம். அது மட்டும் ஒரு மேஜர் மிஸ்ஸாக நான் இங்கே பார்க்குறேன். சரி, சீட்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆக்சுவலாக வந்து அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் இல்லை, ஃபிக்ஸ்டு ஹெட்ரெஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு நெக் பில்லோ வச்சிங்கன்னா எனக்கு மேபி ஓகேவா இருக்கலாம். பட் முதுகுக்கான சப்போர்ட் கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது. அதாவது ஷோல்டருக்கு வந்து பெருசான என்ஹான்ஸ்மெண்ட் இல்லை. ஸோ பாடி ரோல் வரப்போ வந்து பிடிமானமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு சப்போர்ட் கொடுக்கும். பட் அண்டர் தை சப்போர்ட் மட்டும்தான் வந்து ஒரு மேஜர் லேக் இங்கே நம்ம பார்க்குறோம். பெருசாக வந்து அந்த அண்டர் தை சப்போர்ட் அப்படின்றது இல்லைங்க.
லாங் ட்ராவலுக்கு சீட்டோட குஷனிங் அப்படின்றது பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் டோர் பேட்ஸில் மட்டும்தான் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கான ஸ்பேசிங் இருக்குது. ரியர் டோர் பேட்ஸில் அந்த வாட்டர் பாட்டில் ஸ்பேசிங் அப்படின்றது மிஸ் அவுட்டுங்க. ஸோ ஓவரால் இந்த வண்டியோட ஒரு ப்ரோஸ் என்ன கான்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். எஸ்பிரஸோவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி நீங்கள் வந்து ஒரு சிட்டி கம்யூனிட்டிக்குள்ள எடுக்கிறீங்க, இல்லை வீட்டில் லேடிஸ் பயன்படுத்துறதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு காராக இருக்கும் for a long term. Engine reliable, உங்களுக்கு பிராண்டை பொறுத்த வரைக்கும் ரிலையபிள் தான். ஸ்ட்ரக்சரலி கேட்டிங்கன்னா ஆவரேஜ் அட் பெஸ்ட் தான். ஒரு 4 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். 5வது அடல்ட் அப்படின்றது ரொம்ப சிரமம் பின்னாடி பொறுத்த வரைக்கும். பின்னாடி வந்து ஒரு 2 அடல்ட் ஒரு குழந்தை அப்படின்றது வந்து ஒரு டைட் ஃபிட்டாக இருக்குது. ஆவரேஜ் ஓனர்ஷிப் காஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய் வருதுங்க. இதில் வந்து ஃபியூல் காஸ்ட் கொண்டு வந்திருக்கேன், இஎம்ஐ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சர்வீஸ் காஸ்ட், இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு பேலன்ஸ்டான ஒரு காராக இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு காரோட கனவை பூர்த்தி செய்யணும் அப்படின்ற பட்ஜெட் இருக்கும்போது ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு இது ஒத்தா தான் தெரியுது. சரிங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் எப்பவுமே சொல்கிறதான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்லாம் நம்பி நேசிக்கிற குடும்பம் இருக்குது. அதை சாய்ச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பை.